கோத்தகிரி மேட்டுப்பாளையம் மலைப்பாதையில் ஒரு மணி நேரமாக பொதுமக்களை அச்சுறுத்திய காட்டு யானையால் பரபரப்பு ஏற்பட்டது. சாலையில் உலா வந்த காட்டு யானையை கண்டு பொதுமக்கள் ஓட்டம் பிடித்தனர். இதனால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. கோத்தகிரி மேட்டுப்பாளையம் மலைப்பாதையில் காட்டு யானைகள் நடமாட்டம் அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக கடந்த சில நாட்களாக ஒற்றை காட்டு யானை ஒன்று சுற்றித் திரிகிறது. இதனால் மலைப்பாதையில் பயணிக்கும் பொதுமக்கள் மிகுந்த அச்சமடைந்துள்ளனர். இந்நிலையில் நேற்று மாலை குஞ்சப்பனை அருகே அரவேணு பகுதியில் ஒற்றை காட்டு யானை வாகனங்களை வழிமறித்து முகாமிட்டது. இதனால் மலைப்பாதையில் வாகனங்கள் செல்ல முடியாமல் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்து நின்றன. மேலும் சாலையில் காட்டு யானை நடந்து வந்ததால் பொதுமக்கள் ஓட்டம் பிடித்து தப்பித்தனர். சாலையில் நடந்து வந்த காட்டு யானை கார்களை காலால் உதைத்தும் லாரிகளை தாக்க முயற்சித்தும் மேலும் யானை காரின் அருகே வந்தபோது காரில் இருந்தவர்கள் அச்சமடைந்து ஓட்டம் பிடித்து உயிர் தப்பித்தனர். மலைப்பாதையில் யானை வனப்பகுதிக்குள் செல்ல வழி இல்லாததால் சாலையிலேயே நடந்து வந்தது. இதனால் நீண்ட நேரமாக போக்குவரத்து பாதிப்படைந்து பொதுமக்கள் மிகுந்த அச்சமடைந்தனர். அதன் பின்பு சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் காட்டு யானையை அடர் வனப்பகுதிக்குள் விரட்டினர். மலைப்பாதையில் காட்டு யானை சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக முகாமிட்டதால் மேட்டுப்பாளையத்திலிருந்து கோத்தகிரி சென்ற வாகனங்களும் கோத்தகிரியிலிருந்து மேட்டுப்பாளையம் சென்ற வாகனங்களும் மலைப்பாதையில் பல கிலோமீட்டர் தூரம் வரை அணிவகுத்து நின்றது. பொதுமக்கள் மிகுந்த அச்சத்துடன் யானை செல்லும் வரை காத்திருந்த பின்பு புறப்பட்டு சென்றனர்.
திருப்பி ஓட ஆரம்பிச்சுன்னா ரெடியா இருந்துக்க.
லைட் ஆஃப் பண்ணுங்க.
ஏ லைட் ஆஃப் பண்ணு, லைட் ஆஃப் பண்ணுங்க. அந்த வண்டி லைட் ஆஃப் பண்ண சொல்லு. சத்தம் போட்டீங்கன்னா இந்த பக்கம் வந்துடும்.
ரொம்ப வேலையை காட்டிட்டாடா.
அது இறங்குறதுக்கும் வழி இல்லை. அது முன்னாடி வண்டியோட நிறுத்த சொல்லுங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, இறங்கிடும்.
வண்டி எடுக்க சொல்லுங்க. வண்டி எடுக்க சொல்லணும்.
டெம்போ முன்னாடி எடு.
போங்க.
கொஞ்சம் ஃப்ரீயா வந்தீங்கன்னா அது போயிருங்க.
வண்டியை போக சொல்லணும்.
போட்டோ எடுத்துட்டே இருந்தீங்கன்னா அது போட்டு தட்டிடுவேன்.
நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணி விடணும்.
ஏய், இறங்கு இறங்கு கீழே. அது இறங்குறதுக்கு வழி இல்ல, அதுதான் பாவம்.
அதுதானே இறங்குறதுக்கான வழியே.
ஏய் ஏய் ஏய், சவுண்ட் போடாதீங்க, சவுண்ட் போடாதீங்க. இல்லைங்க, இல்லைன்னா இடிச்சிரும்.
இங்க இங்க அண்ணா நான் ஈச்சர்ண்ணா. மக்கள் தான் சரிங்களா?
போயிடுச்சு அந்த வண்டி.
மூவ் பண்ணலாம்.
அது பயந்துக்குது, அதனாலதான் அது பாரு டக்குன்னு.
போலாம் விடுங்க, போலாம் விடுங்க.
நீங்க அப்படியே விடுங்க விடுங்க, அது இப்ப எல்லாம் இறங்க ட்ரை பண்ணிட்டு விடுங்க.
விட்டு அப்படியே அரிஞ்சிருவாரு. கம்முன்னு.
அண்ணா, நீங்க மெதுவா
இவ்வளோ ரேஸ் போனீங்கன்னா என்னன்னா பண்றது?
ரேஸ் பண்ணி போனாதானே. இதுல ஜீப் எடுத்து நாங்க இந்த யானை தோத்திட்டு போயிருந்திருக்கோம். எங்க கிட்டயே வா. லோடு வண்டி வருது. இப்ப எப்படி போகுதுன்னு மட்டும் பாத்துக்கங்க.
மட்டும் பாருங்க.
லோக்கல் வண்டி தான். சத்திய கைது லோக்கல் வண்டி தான். இப்ப பாருங்க. அண்ணா, ஓரமா வேணாம். டூ வீலர் கீழே வேணாம். ஓரமா வேணாம். போலாம் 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 போலாம். அடுத்து ஒண்ணா. இந்தா. என்ன பண்ணுச்சு?
நாங்க லோக்கல்ல தான் இருக்கோம்.
லோக்கல்ல இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு தெரியும்ண்ணா. வெளியில இருந்து வந்து சத்தம் போட்டு இது பண்ணி விட வந்தோம்னா அது பார்த்து
பதற
ரெகுலரா பாக்கலாம். வண்டி எடுத்து வரது போறாரு.
என்ன பதற இருக்கும் போயிட்டு போயிட்டு.
இப்போ அடுத்து வந்து இப்போ இந்த இடம் ஸ்பேஸ் ஃப்ரீ ஆயிடுச்சு இல்லைங்களா? அடுத்த ஸ்டெப்பு கீழே தான் வருவான். அடுத்த ஸ்டெப் ஸ்பேஸ் ஃப்ரீ ஆயிடுச்சு இல்லையா? அது கீழே தான் வருவான்.